மூணாறில் சுற்றுலா மையங்களில் வேலை வாய்ப்பு இல்லாத உள்ளூர் மக்கள். கேரளா ஹைடல் டூரிசம் என்பது கேரளாவின் மின்சாரத்துறை மூலம் நிர்வகிக்கப்படும் ஒரு சுற்றுலா திட்டம். இது பல இடங்களில் உள்ளது, குறிப்பாக அணைகள், மின்சக்தி நிலையங்கள் மற்றும் பிற நீர் நிலைகள் அருகே சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கும் உள்ளூர் மக்கள் வேலைவாய்ப்பு அதிகரிப்பதாகவும் 2000த்தில் துவங்கப்பட்ட ஒரு சுற்றுலாவின் மையமாகும். இயற்கையின் அழகை அனுபவிக்கவும், அணைகள், மின்சக்தி நிலையங்கள் போன்றவற்றை பார்வையிடவும், படகு பயணம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடவும், தங்குமிடம் மற்றும் உணவு வசதிகளுடன் பயணிக்கவும், சில மையங்களில் விளையாட்டுதல், குறிப்பாக துப்பாக்கி சுடுதல் போன்ற விளையாட்டுகளும் உள்ளனர். 2000த்தில் மூணார் சுற்று வட்டாரத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஏ கே மணி அவர்களின் காலகட்டங்களில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவரும் தற்பொழுது கேரள மாநிலத்தின் முதலமைச்சருமான திரு பிணராய் விஜயன் அவர்களின் முன்னிலையில் கேரளா டூரிசம் சென்டர் துவங்கப்பட்டது. கேரளாவில் மிக முக்கியமான சுற்றுலா மையங்களான மூணார், இடுக்கி, வயநாடு, பானசுரா, ஆதியன்பாரா, மலப்புரம், செங்குளம் அணை உள்ளிட்ட பகுதிகளை கேரளா டூரிசம் சென்டர் செயல்பட்டு வருகிறது. 2000த்தில் துவங்கப்பட்ட தற்பொழுது 2025ம் ஆண்டு வரை இப்பகுதி மக்கள் வேலைவாய்ப்பு கொடுத்து வந்த மையம் தற்பொழுது இந்த நிலை மாற்றப்பட்டு ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் என்ற பெயரில் சுற்றுலா மையங்களில் அருகில் உள்ள உள்ளூர் மக்களுக்கு வேலையில்லாமல் வேலைவாய்ப்பிற்கு தடையாக மாறியுள்ளது. அனைத்து ஹைடல் டூரிசம் சென்டர் உட்படும் அனைத்து சுற்றுலா மையங்களிலும் உள்ளூர் மக்களுக்கு முன் உரிமைகள் வழங்கப்படும், வேலை வாய்ப்புகளும் வழங்கப்படும் என துவங்கப்பட்ட சுற்றுலா மையங்கள் பலவற்றிலும் தற்பொழுது உள்ளூர் மக்களை விட அதிகமான அளவு வெளியூர் மக்கள் வேலை பார்க்க வேண்டிய நிலையை அதிகாரிகள் உருவாக்கியுள்ளனர். அரசியல் கட்சிகளுக்கு தெரிந்தும் கூட கவனத்தில் கொள்ளாமல் உள்ளூர் மக்களை பணியிடங்களுக்கு வைக்காமல் வெளியூர் மக்களை பணியிடங்களுக்கு அனுமதித்து வருகின்றனர். இந்த நிலைமை தொடருமானால் வரும் காலங்களில் உள்ளூர் மக்கள் சுற்றுலா மையங்களை பார்வையிடாத நிலையும் வேலைவாய்ப்பு இல்லாத நிலையும் ஏற்படும். இதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளூர் மக்களுக்கு முன் உரிமைகள் வழங்கப்பட்டு காலியாக உள்ள பணியிடங்களில் வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். வெளியூர் மக்களுக்கு வேலை கொடுப்பதையும் நிறுத்த வேண்டும். மூணார் KL68 நியூஸுக்காக உங்கள் அபிராமி.